ஹலோ மக்களை, வீராமரன் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. பாண்டியனோட நிலைமைக்கு ராகவன் தான் காரணம்னு சொல்லிட்டு எப்பவுமே வீடியோ எவிடன்ஸை காட்டி மிரட்டிட்டு இருந்த அந்த செல்வத்தை நம்ம வீராவும் மாறனும் சேர்ந்த மாதிரி அடிச்சு ஒரு ரூமுக்குள்ள பூட்டி வச்சிடுறாங்க. அதே சமயத்துல வள்ளியம்மையும் அந்த ரூமுக்கு காவலா நிக்க வைக்கிறாங்க. விஜயம் என்னடா செல்வத்தை காணலன்னு சொல்லி தேடிட்டு வரவும் அப்படியே விஜயும் அந்த வள்ளியம்மையை தள்ளிட்டு அந்த டோரை ஓபன் பண்ணிடுறாங்க. அங்க பார்த்தா செல்வத்தை அடிச்சு கெட்டி போட்டிருக்காங்க. இதை பார்த்து ரொம்ப ஷாக்கான விஜயம் எப்படியாவது எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லிடணும்னு கிளம்பவும் தமிழரசி செம அதிரடியா வந்து ஒரு கட்டையால விஜய பொளந்து கட்டுறாங்க. அப்படியே மயக்கத்துல இருக்க விஜயும் செல்வத்தையும் தனித்தனியா நம்ம மாறனும் வீராவும் வேற ஒரு ரூம்ல அடைச்சி அப்படியே வச்சிடுறாங்க. இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிய வரைக்கும் கண்டிப்பா கண்மணி அக்காக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிடவே கூடாதுன்னு நம்ம வீராவும் எல்லா முயற்சிகளும் எடுக்கிறாங்க. அந்த சீன் எல்லாம் செமையாவே இருந்துச்சு. அதே சமயத்துல விஜயும் கொஞ்ச நேரத்துல நினைவு திரும்பி அப்படியே அந்த கண்மணி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடணும்னு கிளம்புறாங்க. அதெல்லாம் தடுத்து நிறுத்த பாக்குறாங்க நம்ம வீரா மாறன். எல்லாத்தையும் தாண்டி விஜயும் கண்மணி கிட்ட ராகவன் தான் பாண்டியோட நிலைமைக்கு காரணம்னு சொல்ற எல்லா உண்மையும் தெரிவிக்கிறாங்க. இதை கேட்டோன்ன கண்மணி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தவங்க என்ன முடிவு எடுப்பாங்க? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்மணியோட ஃபங்க்ஷன் ரொம்பவே சிறப்பாகவே நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல பாண்டியனோட நிலைமைக்கு இந்த ராகவன் தான் காரணங்கிற எல்லா வீடியோ எவிடன்ஸை வச்சிருக்கவங்களும் ராகவன் கிட்ட வந்து பணத்துக்காண்டி மிரட்டுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாறன் வீராவும் இவனை சும்மாவே விடக்கூடாது, இவன் மட்டும் இங்க வந்துட்டா அப்புறமா எல்லாமே சொதப்பிடும், கண்மணியோட ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியணும், அது மட்டும் இல்லாம நம்ம எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிற வரைக்கும் கண்மணி அக்காவுக்கு எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்னு வீராவும் மாறனும் சேர்ந்த மாதிரி பேசுறாங்க. அப்படியே அந்த ஆளையும் தூக்கிட்டு போய் ஒரு ரூமுல அடைச்சி வச்சிடுறாங்க. அந்த ரூமுக்கு ஒரு காவலாட்டு வள்ளியம்மையை நிக்க வைக்கிறாங்க. நம்ம வீராவும் வள்ளியம்மை கிட்ட இந்த ரூமுக்குள்ள தான் அவன் மயக்கத்துல இருக்கான், எப்படியும் மயக்கம் தெளியறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும், அது வரைக்கும் இதை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த வள்ளியம்மையும் கொஞ்சம் கூட டென்ஷன் ஆயிராங்க. என்னடா இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியணுமேனு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயும் அந்த ஆளை காணலேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒரு இடமும் தேடிட்டு வராங்க. என்னடா வள்ளியம்மா இந்த ரூமுக்கு முன்னாடியே நிற்கிறாங்க, அப்போ கண்டிப்பாக இந்த ரூமுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு போகவும் அங்கு கெட்டி போட்டிருந்த அந்த செல்வத்தை பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகி எப்படி இருந்தாலும் இவனை கூட்டிகிட்டு போய் கண்மணிக்கிட்ட உண்மையை சொல்லிடணும்னு கிளம்புறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த தமிழரசியும் அந்த விஜய்க்கு தலையில ஒரு கட்டையால் அடித்து அந்த இடத்துல விஜயும் மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்த வீரா மாறனும் கொஞ்சம் நிம்மதியாகி இந்த விஜயை சும்மா விடக்கூடாது, அவ மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷன் நிறுத்திடுவான், கண்மணி அக்காவுக்கு எந்த உண்மையும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜயை எப்படியாவது இன்னொரு ரூம்ல வச்சு அடைச்சிடணும், அப்பதான் யாருக்குமே எந்த டவுட்டும் வராதுன்னு சொல்றாங்க.
மாறனும் வீரா கிட்ட வந்து நம்ம மட்டும் இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல அடைச்சி வச்சிருந்தா யாராவது ஒருத்தங்க முழிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். அதுக்கப்புறமா அந்த ஆளையும் இழுத்துட்டு போய் வீடியோ எவிடன்ஸ் எல்லாத்தையும் காட்டிடுவான். அதனால இவங்க ரெண்டு பேரையும் தனியா அடைக்கணும்னு சொல்லிட்டு மாறனும் அந்த விஜயை வேற ஒரு ரூம்ல அடைச்சி வச்சிடுறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும் போதே பயங்கரமா டென்ஷன்ல இருக்காங்க வள்ளியம்மை. வள்ளியம்மையும் மாறன் கிட்ட வந்து என்னடா எல்லாமே நல்லபடியா நடக்கும்ல, நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்குமா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மாறனும் நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க, எல்லாமே சிறப்பாகவே முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வழியாட்டு நம்ம கண்மணியோட ஃபங்க்ஷனும் சிறப்பாகவே முடியுதுன்னே சொல்லலாம். அப்படி இருந்துட்டு இருக்கும் போதே விஜி அந்த ரூம்ல இருந்துட்டு அப்படி லைட்டா நினைவு திரும்புற மாதிரி இருக்கு. விஜிக்கும் கொஞ்சம் கூட பொறுக்க முடியல. என்னடா இந்த ஃபங்க்ஷன் சீக்கிரமா முடிஞ்சிடுமோ, இது நடக்கவே கூடாதே, அந்த கண்மணி கிட்ட எல்லா உண்மையை சொல்லிடணும், அந்த ராகவன் தான் அவங்க அண்ணன் பாண்டியனோட நிலைமைக்கு காரணம்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அந்த கண்மணி ராகவனை விட்டுட்டு போயிடுவான், அப்பதான் நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கும்னு சொல்லிட்டு விஜயும் அரை மயக்கத்துல யோசிச்சுட்டே இருக்காங்க. சரிடான்னு எழும்பி பார்த்தா அந்த ரூமும் பூட்டி இருக்கு. இந்த ரூம்ல இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகி எல்லா உண்மையும் சொல்லிடணும்னு அந்த ரூம் கதவையும் உடைச்சிட்டு எஸ்கேப் ஆகுற மாதிரி இருக்கு விஜயம். இந்த சைட் பாத்தீங்கன்னா வீராவும் மாறனும் அந்த ஃபங்க்ஷன்ல சிறப்பாட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் மட்டும் விஜி ஒரு சமயம் அந்த கதவை திறந்துட்டு வந்துருவாளோ அப்படின்னு ஒரு டென்ஷனும் இருக்கவும் அதை எதுவுமே வெளிக்காட்டாம இருக்காங்க. சுத்தி இருந்த ராமச்சந்திரனும் நம்ம வீராவை பார்த்து, என்ன வீரா நீங்க எல்லாம் கொஞ்சம் பதட்டமா இருக்க மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கவும் வீராவும் அதுக்கு இல்ல மாமா எந்த பிரச்சனையும் இல்லை, கண்மணி அக்காவோட ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியணும்ல, அதுக்காண்டி தான் எல்லா வேலைகளும் செய்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும் போதே முத்துலட்சுமி பிருந்தா எல்லாருமே சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்குது. கண்மணியோட வயத்துல பாண்டியன் அண்ணனே வந்து பிறக்க போறாங்க, அதனால இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியும்னு நினைச்சோம், அது மாதிரி நடந்துட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. ஆனா விஜயோட அம்மா மட்டும் என்னடா விஜயை என்ன காணுமேன்னு சொல்லிட்டு தேடி வரவும் ஒரு வழியா விஜயும் வந்துடுறாங்க. அதை பார்த்த உடனே விஜய் அவங்க அம்மா கிட்ட எல்லா விஷயத்த சொல்லவும் அவங்க அம்மாவும் வளகாப்பு சிறப்பாகவே முடிஞ்சிட்டு இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே விஜயும் கண்மணியோட ரூமுக்கு அப்படியே ஃபாஸ்ட்டாக போற மாதிரி இருக்குது. கண்மணியும் சரி நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு சந்தோஷமா இருக்கும் போதே விஜயும் அவங்கள்ட்ட வந்து நீ நினைச்ச மாதிரி ராகவன் ஒன்றும் நல்லவன் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளான் பண்ணபடியே இந்த குடும்பத்தை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. இது கேட்ட உடனே கண்மணி கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகி, இனிமே நீ சொல்றத எதுவுமே நான் நம்ப போறதில்ல, ராகவன் மாமா கூட சேர்ந்த மாதிரி நான் சந்தோஷமா வாழலாம் இருக்கேன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே விஜய் ஷாக் ஆகி, என்னடா இது வரைக்கும் என் கூட தானே நீ இருந்த, இப்ப என்னடானா நல்லவளா மாறிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம உன்னோட அண்ணன் நிலைமைக்கு காரணமான இந்த குடும்பத்தை பழி வாங்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிட்டுன்னு சொல்லிட்டு விஜயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுருந்த கண்மணி கொஞ்சம் கூட தாங்க முடியாம, விஜய் இனிமே நான் உன் பக்கம் இருக்க போறது இல்லை, இனிமே நான் சந்தோஷமா வாழ போறேன்னு சொன்ன உடனே விஜய் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா கண்மணி இந்த மாதிரி பேசுறாளே, அப்ப இவ நல்லவளாயிட்டாளோன்னு சொல்லிட்டு கண்மணிகிட்ட கேட்கவும் கண்மணியை விஜயை எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே விஜயும் கண்மணி கிட்ட, உன்னோட அண்ணனோட நிலைமைக்கு யாரு காரணம் தெரியுமா? உன்னோட ஹஸ்பண்ட் ராகவன் தான். அந்த ராகவன் தான் பாண்டியனை இந்த மாதிரி பண்ணான்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க கண்மணியும். கண்டிப்பா இந்த விஜய் சொல்றது பொய்யா தான் இருக்கும்னு சொல்லிட்டு குடும்பத்துல உள்ளவங்கள்ட்ட கேட்கறதுக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி, பிருந்தா எல்லாரும் நிக்கவும் அவங்க கிட்ட நம்ம கண்மணி வந்து, என்னம்மா இந்த விஜய் இந்த மாதிரி ராகவன் தான் காரணம்னு சொல்றான், அண்ணனுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் இந்த ராகவன் தானா, சொல்லுங்க, நீங்களாவது உண்மையை சொல்லுங்கன்னு நம்ம கண்மணி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. யாருமே எதுவும் சொல்லாம அப்படியே அமைதியா நிக்கவும் கண்மணிக்கும் கொஞ்சம் கூட டவுட் வந்துடுது. அப்ப இந்த விஜய் சொன்னது உண்மைதான் போல, ராகவன் தான் இதுக்கெல்லாம் காரணமான்னு சொல்லிட்டு நம்ம கண்மணியை ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த சீன் எல்லாம் செமையாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே சமயத்துல நம்ம கண்மணி ஃபீல் பண்றதை பார்த்த உடனே பிருந்தா, முத்துலட்சுமி எல்லாரும் அவங்கள சமாதானப்படுத்த பாக்குறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த விஜி அவங்க அம்மா எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்குது, அந்த கண்மணி எப்படியும் ராகம் கூட இனி சேர போறது இல்லை, இந்த குடும்பமும் நிம்மதியா இருக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு மனக்கோட்டையை கட்டிட்டு இருக்காங்க. நம்ம கண்மணி என்ன பண்றதுன்னு புரியாம ராகவனை போய் பாக்குறதுக்கு போறாங்க. பிருந்தாவும் நம்ம கண்மணியை தடுத்து நிறுத்துறதுக்கு பாக்குறாங்க. ஒரு வழியா மாறன் வீரா எல்லாம் சேர்ந்த மாதிரி கண்மணி ராகவன் பிரச்சனையை தீர்த்து வச்சிடறாங்கன்னே சொல்லலாம்.